Chennai seppakkam த்தில் நடைபெற்ற குடியரசு துணைத் தலைவர் சி பி ராதாகிருஷ்ணனின் பாராட்டு விழாவில் பேசிய மத்திய அமைச்சர் மத்திய இணையமைச்சரான l murugan, பிரதமர் நரேந்திர மோடி கட்டிய நாடாளுமன்றத்தை நமது சி பி ஆர் நிர்வகித்து வருவதாகவும் தமிழகத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு துணை குடியரசுத் தலைவர் பதவி கொடுத்திருப்பது நமக்கெல்லாம் கிடைத்த பெருமை என்றும் தெரிவித்தார்.
நம்மளுடைய இந்திய கலாச்சாரம், நம்மளுடைய இந்திய பண்பாடை பிரதிபலிக்கின்ற புதிய பாராளுமன்றம், நம்மளுடைய ஆதீனங்கள் புடைசூழ செங்கோல் ஏற்று அந்த பாராளுமன்றத்தை திறந்து வைத்தார்கள். அந்த பாராளுமன்றத்தை இன்றைக்கு நிர்வகித்துக் கொண்டிருப்பது நம்மளுடைய மேதகு ஐயா C P Radhakrishnan அவர்கள். தமிழருக்கு, தமிழ் மண்ணை சார்ந்த ஒருவருக்கு துணை ஜனாதிபதியாகி அழகு பார்த்திருப்பது நமக்கெல்லாம் பெருமை, தமிழருக்கு பெருமை, தமிழகத்திற்கு பெருமை சகோதரர்களே.